நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நாம பிறக்கும்போது நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மாபெரும் திருப்தி உண்டாயிருக்கும் அவங்க குடும்பத்துல ஒரு புதிய வரவு வந்ததுனால. நாம் பிறக்கும் போது எல்லோரும் சந்தோஷப்படுகிறார்கள், நாம அழுதுகிட்டே பிறக்கிறோம். ஒரு குழந்தை பிறக்கும் போது அது அழுதுகிட்டே பிறக்குது. நம்ம மரிக்கும் போது நாம் சந்தோஷத்தோடு திருப்தியோடு மரிக்கணும். நம்மளை சுற்றி இந்த உலகமே நமக்காக அழணும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய எப்படி நாம வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, எந்த ஒரு துவக்கமும் முடிவை மனதில் வைத்துதான் எடுக்கணும். அப்படி எடுக்கிறதான் சிறப்பா இருக்கும். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா முதல்ல பிளான் போட்டு முதல்ல அந்த பில்டிங் எல்லாம் 3D பிக்சர்ல எப்படி வருது அப்படின்றத பார்த்த பிறகுதான் அந்த பில்டிங்கை கட்டினாங்கன்னா அந்த பில்டிங் வந்து ரொம்ப சிறப்பா மற்ற சாதாரணமாக எந்த பிளானும் இல்லாம கட்டுற பில்டிங்கை விட இது சிறப்பாக இருக்கிறது. அதுபோல ஒரு முடிவை மனதில் வைத்துக் கொண்டு வாழ துவங்குவதுதான் சிறப்பான வாழ்க்கைக்கு ஒரு மாதிரியாக இருக்க முடியும். அப்போ எப்படி நாம் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்றது, எப்படி உலகமே நமக்காக அழுகிறது போல நாம் எப்படி வாழ முடியும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய இறுதியை கற்பனை செய்வதன் மூலமாக நாம மரிக்கும் பொழுது நம்முடைய மரணத்திற்கு யாரெல்லாம் வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஒருவேளை அந்த மரித்த சரீரத்திற்கு திடீர்னு காது மட்டும் கேட்கிற திறன் உண்டாயிருக்கும் என்றால், நம்மை குறித்து நிறைய பேர் சாட்சி சொல்லுவாங்க இல்லையா, நம்மை குறித்து நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன சொல்லணும்னு நாம விரும்புறோம் அப்படிங்கிறத இப்போ எழுதி வைத்து கொண்டு அதை நாம இப்ப செய்யற செயல்கள்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா அப்படிப்பட்ட ஒரு சாட்சி நமக்கு உருவாகுமா என்பதை யோசித்து பார்த்து நம்முடைய நடவடிக்கைகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தி, இவங்கெல்லாம் எனக்கு வந்து என்னுடைய மரணத்திற்கு வரணும், என்னுடைய மரணத்துல இப்படிப்பட்ட சாட்சிகள் இவங்க இவங்க இப்படி இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி தீர்மானித்து விட்டு அதற்கேற்றது போல் நம்முடைய வாழ்க்கை அமைத்து கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கையை வாழும் பொழுதும் சிறப்பானதாக வாழ முடியும். நாம் இந்த வாழ்வை முடிக்கும் பொழுது நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லுகிறாரே, அப்படி நல்ல ஒரு போராட்டத்தை போராடும் பொழுது நாம நிம்மதியோடு சந்தோஷத்தோடு நாம மரிப்போம். நம்ம சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் இப்படி ஒரு நபரை இந்த உலகத்துல இல்லாம போனதை குறித்து அவர்கள் வருந்தும்படியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருப்போம். நம்மில் பலர் நம்முடைய மரணத்தை குறித்து யோசிக்காமல் இருக்கிறோம், அல்லது அது வரும்போது வரட்டும் அப்படி இருக்கிறோம். ஆனா வேதாகமத்துல சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, நீங்கள் மாழும் பொழுது உங்களை ஏற்றுக்கொள்வார் உண்டாயிருக்கும்படிக்கு அப்படி சொல்லியிருக்கோம். இன்று உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் என்று சொல்லி அந்த ஐஸ்வர்யவான்ட்ட மதிகேடனே என்ற ஆண்டவர் பேசும் பொழுது இதுதான் கேட்கிறாரு, இன்று உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் அப்படி கேட்கிறார். ஆகவே நம்முடைய முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற வல்லமை நமக்கு இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அப்படிப்பட்ட முடிவுக்கு நேராக நாம் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி செல்ல வேண்டும்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.